நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது நடந்துருச்சு. அதாவது நம்ம பாரதியோட கல்யாணம் நின்றுச்சு. அதுக்கடுத்து நம்ம துரை இருக்கார்ல, துரையை தூக்கி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஐயர் வந்து அந்த தாலி இருக்குல்ல, தாலி கொடுத்துட்டு எல்லார்ட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தனம் போய் எல்லார்ட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கேசவும் அதுக்கடுத்து லதா இருக்காங்களா, ரெண்டு பேர் வந்து வேண்டாம் வெறுப்பா சும்மா கையை வேண்டாம் வெறுப்பா வச்சு எடுக்காங்க. ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு தாலி கட்ட போகிறாங்க. அந்த நேரத்தில் இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்களா, அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து நம்ம வந்து ஆதியெல்லாம் பைக்கில் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம கட்டி மேலே கட்டி மேலே தாலி கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயர் சொன்னோடனே நம்ம துரை வந்து தாலி கட்ட போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து நிறுத்துடா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. யாரா எல்லாருமே திரும்பி பார்த்தா அங்கிட்ட வந்து நம்ம ஆதி வந்து மாசா மீசையை முறுக்கிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம துரைக்கு வந்து ஷாக் ஆயிடுது. ஆதிக்கு பின்னாடி வந்து தமிழ் வந்தோடனே தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க இருக்காங்களா, பாரதி எந்திரிச்சு போக பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இவர் இருக்கார்ல துரை விடாமல் எப்படியாவது தாலி கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தாலி வேகமாக கட்ட போகிறாரு. டக்குன்னு அதுக்குள்ளே இருந்து ஒரு செங்கல் எடுத்து நம்ம தமிழ் வந்து எரிஞ்சிடுறாங்க. விறுவிறுன்னு எரிஞ்சோடனே அது போய் துரையோட மண்டையில் விழுந்துடுது. ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. தாலியை கீழே போட்டுறாங்க. விறுவிறுன்னு பாரதி அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு ஓடி வந்து நம்ம தமிழை கட்டி பிடிச்சி தூக்கிடுறாங்க. உடனே பக்கத்தில் அந்த சுமதி இருந்தாங்களா, சுமதி வந்து சொல்கிறாங்க, இன்னும் எத்தனை பேரடா ஏமாற்ற போகிற, சொல்லு, இன்னும் எத்தனை பேரை ஏமாற்ற போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே எல்லாருமே ஷாக்காகி பார்க்குறாங்க. யாரா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே யாரும்மா நீ அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னா கேட்காரு. ஐயா நான் தான் ஐயா உங்கள் பிள்ளையோட லவ்வரு, நாங்கள் ரெண்டு பேரும் 2 வருஷமாக லவ் பண்ணுறோம், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை எல்லாமே பண்ணி ஏமாற்றிட்டான். இப்போ பார்த்தா இந்த இவங்களை ஏமாத்துறதுக்கு வந்துட்டான். அதனால தான் என்ன அதுவும் இல்லாமல் என்னை வந்து கெட்டி போட்டு வச்சிருந்தான், கொலை முயற்சி எல்லாம் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவர் வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுறாரு. விறு விறுன்னு போகிறாரு. என்னடா பண்ணி வச்சிருக்க, என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனம் போய் நம்ம துரையை டம்மு டம்முன்னு கன்னத்துலேயே அறைய ஆரம்பிச்சிடறாரு. அரைஞ்ச உடனேயும் ஐயையோ இது வேறு செஞ்சுக்கிட்டு இருக்கானா இவன், இதை என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மணி சொல்கிறாரு. இந்த நேரத்தில் நம்ம போனோம் நம்ம தலையும் உருண்டுறோம், நம்ம இதை கண்டுக்காமல் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் இருந்துக்கிறாரு. அடுத்து தமிழ் பாப்பா வேறு விறுவிறுன்னு ஓடி போகிறாங்க. ஓடி போய் ரத்தனத்துக்கிட்ட, தாத்தா என்னையும் அடைச்சி வச்சுட்டாங்க, சித்தப்பா நல்லவரே கிடையாது, ரொம்ப பேடு சித்தப்பா, அவர் வந்து என்னை அடைச்சி வச்சுட்டு என்னை கொன்றுவேன்னு சொல்கிறாரு, அந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரியும், நான் இதை போய் நீ யார்கிட்டயா சொன்னேன்னா உங்கள் அம்மாவையும் நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு, எனக்கு பயமாக இருக்குது, பேட் சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம ரத்தனம் திருப்பி போய் டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு நம்ம மரகதத்தை வேறு ரெண்டு ஒப்பைக்காரு, என்னடி பிள்ளை பற்று வச்சுருக்க, நல்லா உலகத்தில் இல்லாத பிள்ளை பற்று வச்சுருக்க, பொறுக்கி பையில பற்று வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி மரகதத்தையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அடுத்து நம்ம துரை வந்து கோவத்தில் இனிமேல் பாரதி வந்து நமக்கு கிடைக்க மாட்டான்னு அவனுக்கு தெரிஞ்ச உடனே விறுவிறுன்னு பக்கத்தில் இருக்கிற குத்து விளக்கை எடுத்து நம்ம பாரதி போய் குத்த போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ஆதி டக்குன்னு அதை கையை பிடிச்சி டம்மு டம்முன்னு அவர் அடித்து சண்டையை போட ஆரம்பிச்சிடுறாரு. உடனே துரையை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயையோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் நம்ம துரையை அரெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு விடுங்க விடுங்க விடுங்க, இவனை இவன் பண்ண சேலைக்கு இவனை வந்து ஜெயிலில் தான் தூக்கி போடணும், நான் கொண்டு போய் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எனக்கு சுமதி இருக்காங்களா, ஆமாம் சார் நீங்கள் போலீஸ் தானே, வந்து தூக்கி ஜெயிலில் போடுங்க, நான் வந்து கேஸ் எழுதி தரேன், என்னை கடத்தியிருக்கான், என்னை லவ் பண்ணியிருக்கான், என்னை ஏமாற்றிருக்கான், என்னை கெடுத்திருக்கான், எல்லாமே நான் எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மணி அந்த இடத்த விட்டு இழுத்துட்டு போயிடுறாரு. அதுக்குள்ளே உட்காந்து நம்ம ரத்தனம் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாரும் நீ மன்னிச்சிருங்க, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஊர் மக்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உன் பையன் தானே பண்ணா விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், வந்தவங்க யாரும் போக வேண்டாம், இருந்து சாப்பிட்டே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனம் வந்து நேராக நம்ம ஆதிக்கிட்ட வராரு. தம்பி, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு எப்பப்பெல்லாம் சந்தோஷம் சாரி கெட்டது நடக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து காப்பாற்றிடுறீங்க, ரொம்ப நன்றி, நான் காலாகாலத்துக்கு உங்களுக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லையா இதில் என்ன பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மகன் செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, விடுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப thanks தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து ரத்தனம் போயிடுறாரு. அந்த இடத்த விட்டு அவங்க ஃபேமிலி எல்லாருமே போயிடுறாங்க. கடைசியாக கேசவ வந்து சொல்கிறாரு, என்ன மச்சான் போய் சொல்லு மச்சான், நான் பாரதி லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்கங்க சொல்லு மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே நம்ம ஆதி வந்து வேண்டாம், அவர் எமோஷனலாக ரொம்ப கவலையாக இருக்கார், அவரை போய் இந்த நேரத்தில் சொல்கிறது தப்பு, நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்த விட்டு ஆதியும் கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிடுறாரு. தமிழ் பாரதி எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம காலில் உட்காந்து மரகதம் தரம் அதுக்கடுத்து பாரதி இருக்காங்க. மூணு பேர் நம்ம மரகதம் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஆகி போச்சே, துரை நல்லவன் தான், எப்படியோ தமிழ் பாரதி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிட்டான், அவன் நல்லவன், அவனை இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களே, வீட்டில் மாலையும் கழுத்துமா நிற்க வேண்டியவனே இப்படி கையில் விலங்கு போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி வச்சுருக்காங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட சொல்கிறாங்க. பாரதி, துரை வந்து நல்லவன் தான், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையில் வந்து அப்படிலாம் பண்ணிட்டான், இனிமேல் வந்துடுவான், கண்டிப்பாக வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து வந்து நம்ம மணி வராரு. மாப்பிள்ளை என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இங்கிட்டு அவர் வந்த உடனே இங்கிட்டிருந்து நம்ம பாரதியும் தமிழ் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போய் சந்தோஷமாக இருக்காங்க, சிரிக்கிறாங்க. இப்போ தமிழ் பாப்பா ரொம்ப சத்தம் போடாத, வெளியில் கேட்டால் ஏதாவது நினைப்பாங்க, நம்ம சைலண்ட்டாக சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பாரதியும் தமிழும் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கிட்டு மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு மரகத்துக்கிட்ட, பெயில் கிடைக்காத அத்தை, ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கேஸ் கொடுத்துருச்சு, இவன் லவ் பண்ணால் கூட பரவாயில்ல, அந்த பொண்ணையும் போய் கடத்தி கொண்டு வந்து வச்சுருக்கான், கொலை முயற்சி வேறு பண்ணியிருக்கான், ரொம்ப கேஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, பெயிலெல்லாம் கிடைக்காது, கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சைட்லேருந்து கொடுக்கல, அந்த சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் ஐயையோ என் பையன் வரமாட்டானா அப்படின்னு மரகதம் அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து வந்து நம்ம ரத்னம் வந்துடுறாரு. என்ன வீட்டில் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், அவனை இப்படி கண்டிக்காம வளர்த்து வச்சுக்கிட்டு பிள்ளையை பெற்று வச்சுருக்கான் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு மரகத்தை ரெண்டு அடி அடிச்சிடுறாங்க. உடனே எப்பா ஏன்ப்பா அம்மாவை அடிக்கிறீங்க, நீங்கள் சொல்ல வேண்டியதானே உங்கள் பையனை அப்படின்னு சொன்னோடனே, நான் சொல்ல போனால் எதுக்கு உங்கள் எங்கே உங்கள் ஆத்தா விட்றா, இடையில இடையில வந்துடுறாளே, திருந்திடுவான், அது செஞ்சிடுவான் இது செஞ்சிடுவான், கல்யாணம் பண்ணி வச்சா திருந்திடுவான், இப்போ சொன்னா பாரு என்ன சொல்லி பண்ணிட்டு வந்திருக்கான்ட்டு, உன் வயிற்றுல எப்படி தான் இவன் பிறந்தானோ அப்படின்னு சொல்லிட்டு இவனு அந்த இடத்த விட்டு போகிறாரு. எப்படியாவது அவனை வந்து எடுத்துருங்க மாப்பிள்ளை அப்படின்னு மரகத்தை வந்து சொல்லும்போது, இங்கே பாருங்க என்னோடய கட்டளை இது, இனிமேல் அவனுக்கு யாருமே இந்த வீட்டில் உதவி செய்யக்கூடாது மாப்பிள்ளை, இங்கே பாருங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக அவனுக்கு ஜாமீன் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது, இது வந்து என்னோடய கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. போனவுடனே அவர் மணி சொல்கிறாரு, விடுங்கத்தை நான் பார்க்குறேன் என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. உள்ளே வந்து நம்ம பாரதியும் தமிழ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.